இந்திய அணி தென்னாப்பிரிக்காவுடன் ஆன டெஸ்ட் தொடரில் சொந்த மண்ணிலே மிக பெரும் தோல்வியை இன்று சந்தித்துள்ளது. இதற்கு மிகவும் காரணம் அகார்கரின் தவறான தன்னிச்சையான முடிவுகளே. அவர் செய்த மிகப்பெரிய தவறு, டெஸ்ட் மேட்சில் மிடில் ஆர்டர் ஆடக்கூடிய பேட்ஸ்மேனான KL ராகுலை ஓப்பனிங்கில் இறக்கி அவர் மிடில் ஆர்டரில் ஆடாமல் செய்துவிட்டார். இதனால் ஓப்பனிங்கில் அவரால் சாதிக்க முடியவில்லை. காரணம், T20யில் அவர் சிறப்பான ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான். ஆனால் டெஸ்ட் மேட்ச் என்பது வேறு, அதன் கோணமே வேறு. அடுத்து 6 பவுலர்களை வைத்துக்கொண்டு அவர் 5 பேட்ஸ்மேன் மட்டுமே முதல் டெஸ்ட் தோற்ற பிறகும் தேர்ந்தெடுத்துள்ளார். இதுவும் மிகப்பெரிய தவறாகும். ஏனென்றால் பேட்ஸ்மேன்களை அதிகரித்துக்கொண்டு, அதுவும் சுப்மன் கில் ஆடாமல் அவர் காயத்தின் காரணமாக விலகிவிட்ட காரணத்தினால் அவருக்கு பதில் சாய் சுதர்சனை கொண்டு வந்தார். அதுவும் மிகப்பெரிய தவறான முடிவாகும். ஏனென்றால் சாய் சுதர்சன் ஒரே ஒரு ஆடிய ஆட்டங்களில் ஒரே மேட்சில் 2 மேட்சில் மட்டுமே ஒரு 2 இன்னிங்ஸில் மட்டுமே சிறிது ஸ்கோர் செய்துள்ளார். அவருக்கு பதிலாக சிறந்த பேட்ஸ்மேன்களை அவர் கொண்டு வந்திருக்க வேண்டும், அனுபவம் வாய்ந்த சிறந்த பேட்ஸ்மேன்களை. அதுவும் இல்லாமல் இவருடைய தவறான செயல்பாடினால் 6 பவுலர்களை வைத்துக்கொண்டு 5 பேட்ஸ்மேன்களை வைத்துக்கொண்டு, அதுவும் பேட்ஸ்மேனின் ஆட்ட அவருடைய செயல்பாடுகள், அவர்கள் எந்த நிலையில் அவர் ஆடக்கூடியவர்கள், எந்த டவுனில் ஆடக்கூடியவர்கள் என்பது சரியாக கணிக்காமல் இவர் தன்னுடைய இஷ்டத்துக்கும் தன்னுடைய தன்னிச்சையாக எடுத்த முடிவுகளால் இன்று மிக பெரும் தோல்வியை இந்திய அணி சந்தித்துள்ளது. இது மிகவும் வேதனைக்குரியது. அதுவும் இல்லாமல் இவருடைய தன்னிச்சையான அதிகாரப்போக்கின் காரணமாகவே விராட் கோலி போன்ற சிறந்த பேட்ஸ்மேன்கள் இந்திய அணியில் டெஸ்ட் மேட்சில் ஆடுவதிலிருந்து விலகிவிட்டனர். ரோஹித் சர்மாவும் விலகிவிட்டனர். ஆனால் அவர் ரோஹித் சர்மா ஓப்பன் ஆடுவோம், விராட் கோலி ஒன் டவுனிலும் ஆடக்கூடிய மிகச்சிறந்த பேட்ஸ்மேன் ஆவார். அவர்கள் இவருடைய செயல்பாட்டின் காரணமாகவே விலகிவிட்டனர். இது மிகவும் வேதனைக்குரிய செயலாகும். எனவே இந்த விராட் கோலியை திரும்ப அழைக்க வேண்டும் டெஸ்ட் மேட்சில் விளையாடுவதற்கு. ஏனென்றால் அவர் இப்படிப்பட்ட பிட்சுகளில் மிகவும் நன்றாக ஆடக்கூடியவர். எனவே அவரை திரும்ப அழைக்க வேண்டும். இதற்கு மேலும் இப்படிப்பட்ட செயல்கள் நடைபெறாமல் இருக்க அகார்கர் தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் நன்கு ஆலோசித்து அணியின் வீரர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். பிச்சின் தன்மையை நன்கு ஆராய வேண்டும். இந்த பிச்சில் போய் அவன் 4 ஸ்பின்னர்களை வைத்துக்கொண்டு 2 பேஸ் பவுலர்களை வைத்துக்கொண்டு அதுவும் 5 பேட்ஸ்மேன்களை அதுவும் தவறான ஆர்டர்களில் அவர்களை உள்ளே அனுப்பி ஆட வைத்தது மிகப்பெரிய தவறாகும். எனவே இப்படிப்பட்ட செயல்களால் இந்திய அணி இன்று மிகப்பெரிய தோல்வியை அடைந்துள்ளது வருத்தத்துக்குரியது. இதனை இந்திய கிரிக்கெட் வாரியம் நன்கு ஆராய்ந்து சரியான முடிவு எடுத்து செயல்பட வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். C.K. Subramanian மோகன சுகுமார், சென்னை சூப்பர் கிங்ஸ் என்று சென்னை IPL அணிக்கு பெயர் வைத்த நபர். 2008இல் நான் மட்டுமே அதற்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் என்று சென்னை அணிக்கு பெயரிட்டேன்.